ஹாய் ஆல், உங்களுக்கு வார்சா எழுச்சியை பற்றி தெரியுமா? நாசி ஜெர்மன்ஸ் வந்து வார்சாவை ஆக்கிரமிச்சிட்டாங்க. அவங்கக்கிட்டேருந்து வார்சா விடுவிக்கிறதுக்காக நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வார்சா எழுச்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வார்சா எழுச்சி ஆரம்பித்து ஒரு சில நாளில் முடிய வேண்டியது, ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வந்து தொடர்ந்துருக்கு. அறுபத்தி மூணு நாள் வந்து சண்டை போட்டிருக்காங்க வார்சா நகரை வந்து விடுவிக்கிறதுக்காக. இந்த சண்டை அப்போ வந்து ரெண்டு லட்சத்துக்கும் மேலானோர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வார்சாவே எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து அழிஞ்சிருச்சான் இந்த சண்டையப்போ. அதனால் அந்த தியாகத்தை நினைவுபடுத்துறதுக்காக ஒரு ஒரு வருஷமும் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்து ஒரு சைரன் மாதிரி ஒன்று வரும். அந்த சைரன் கேட்ட உடனே வந்து ஹோல் சிட்டியே வந்து அப்படியே ஃப்ரீஸாக ஸ்டாப் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பார்க்க தான் வந்து நம்ம இப்போ வந்திருக்கோம். இப்போ அந்த சைரன் சவுண்டை கேளுங்க.
No. Daje znak młodych loda.
கேட்டிங்களா சத்தத்தை? சத்தம் வந்தோடனே அப்படியே எல்லோரும் ஃப்ரீஸாகி நின்றுட்டாங்க. ஒரு சில கார் போனாலுமே அவங்களையுமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வார்சாவில் இருக்க முக்கியமான இடங்களில் வந்து இந்த சைரன் சவுண்டு எழுப்ப எழுப்பின உடனே வந்து பஸ்ஸு, ட்ராமு, காரு எல்லாத்தையுமே அப்படியே வந்து ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. எல்லா வருஷமும் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்கு இந்த ஒரு இது வந்து நடக்குமா. இது வந்து அவங்க தியாகத்துக்கு கொடுக்குற மரியாதைன்னு தான் சொல்லணும். அந்த ஒன் மினிட் ஆனோடனே எல்லா கார், பஸ் எல்லாமே போக ஆரம் போக ஆரம்பிச்சிருச்சு. வானத்துலேயுமே வந்து அந்த போர் விமானம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விமானம் வந்து அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. கடைசியாக ஒரு விமானத்தில் வந்து அந்த இயரோட மென்ஷன் பண்ணி ஒரு ஃப்ளாக் மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. பார்க்கறதுக்கே வந்து புதுசாக இருந்தது. வியந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னுமே வந்து வார்சால நிறைய இடங்கள்ல வந்து அந்த போர் நடந்தப்போ வந்து குண்டு தடயம் அதெல்லாம் வந்து இன்னுமே வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்களாம். நிறைய வால்ஸு, அப்புறம் இந்த கம்பிலாம் இருக்கும்ல, ஜன்னல் கம்பி, அதில் பட்ட மாதிரி குண்டு தடயம்லாம் கூட சேமித்து வச்சுருக்காங்களாம். முடிஞ்சால் அடுத்தடுத்த வீடியோவில் அந்த மாதிரி வீடியோஸை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரும். உங்களுக்கு வேறு எதனா போலாண்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.